அம்மா பூ கட்டி எடுத்து வச்சாச்சா?
ஆமாம்.
செவந்தி பூவா?
ஆமாம்.
இன்னைக்கு மஞ்சள் செவந்தி கட்டியிருக்காங்க. தனித்தனி பூவாகவும் கொடுப்பாங்க, அதை கட்டியும் வைப்பாங்க. நல்லா இருக்கு பாருங்க செவந்தி. அம்மா ஒன்று எடுத்து கட்டுங்க. மஞ்சள் செவந்தி. இங்கே பாருங்க, அழகாக இருக்கிறது பார்க்காங்க எங்கள் அம்மா. நிறைய வீடியோவில் நாங்கள் பூ கட்டுறது போட்டிருப்போம். அதுக்கெல்லாம் நிறைய ஆதரவு தந்திருக்கீங்க. அந்த மாதிரி இனிமேலும் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் ஆதரவு தரணும். நாங்கள் வீட்டில் பூ கட்டி ஒரு சின்ன பூக்கடை வச்சுருக்கோம். அது எங்கள் அம்மா கொண்டு அந்த கடையில் வச்சுட்டு விற்றுட்டு வந்துடுவாங்க. அது காலையிலேயே மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வருவாங்க. நாங்கள் ஈவினிங் கடை வைப்போம். இது மாடியில் வெளியில் உட்காந்து கட்டுறோம் இல்லைம்மா?
ஆமாம்.
சரி அம்மா, thank you சொல்லிடுங்க.
Thank you.